வெளியே டிங் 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 டிங்.
வேலை செய்யுதுப்பா.
ஆ,
வேலை செய்யுதுப்பா.
ஒரு இங்கே கூட சோறு கொடுத்துருக்காங்க. எங்க ஊரு பெருமை சேரும். கோயில் இதாயிட்டு. ஆமாண்டா, முன்னெல்லாம் அந்த அழுக்கு மாதிரியே தெரியாது, இப்போ அழுக்கா தெரியுதா? ஆ, அவங்க இது பண்ணுறப்ப நல்லா இருந்த கோயிலாம் இப்படி ஆக்கிட்டாங்க இல்லையா? ஆ, பெயிண்ட் இல்லைடா, பெயிண்டெல்லாம் இல்லை. இந்த ஒரு மணல் வச்சு அந்த இது இது பண்ணாங்க. புதுப்பிக்கிறேன்னு சொல்லி உடச்சி வச்சுட்டீங்க. இங்கே பாருங்க, ஒரே உடஞ்சி கிடக்கு. இதான் தஞ்சாவூர் பெரிய கோயில் பார்த்துங்க. இது என் நண்பர் ஜெகன் ரசிக்கிறான், எத்தனை டன் இருக்கு அப்படின்னு இந்த அழகை நினச்சி. ம், பூசி தான் வச்சுருப்பான் எல்லாத்துக்கும். ஏதோ கலரே மாறி தான் முன்னாடி இவங்க செஞ்சதை விட்டுருந்தாலும் தாங்கியிருக்குமே. இவங்க ஏதோ செய்கிறேன்னு செஞ்சு பாருங்க, எங்கள் சாமியை செம்மண்ல கரைச்சிட்டாங்க, அழிச்சிட்டாங்க. ஏய், 40 பேரா? தஞ்சாவூர் பெரிய கோயில் இதான் பார்த்துங்க. சுற்றி பாருங்க. சன் செய்திகளுக்காக இதுதான் உங்கள் சுகுமார். இதோட நிழல் வந்து கீழே விழுவாதுன்னு சொல்லுவாங்க. உண்மையா பொய்யான்னு தெரியல. இப்போ வெயில் அடிக்கல, அதனால நம்மளால பார்க்க முடியாது. ஆ, நைட்டில் லைட் எரியலாம். பொய்யா? காந்திதாஸ் காந்தி என்ன பொய் ப்ரோ, புரியல.
இந்த நிழல் கீழே போடாது பொய்ன்றீங்களா? நம்ம அடுத்து நம்ம போய் பள்ளி பார்ப்போம். இங்கே வந்து தஞ்சாவூர்லேயே ரொம்ப பெஸ்ட்டுன்னா அந்த மரத்தில் பள்ளி பார்க்கறது தான். நிழல் கீழே விழுந்தால் கோபுரம் கீழே விழுந்து விடுமா? நிழல் கீழே விழும் ப்ரோ. ம் கோபுரம்னா அந்த மேலே இருக்கும்ல, அந்த இது மட்டும்தான் நிழல் விழாது. பாக்கி இருக்கிறதெல்லாம் விழுந்துடும், நிழல் விழும். நானே பார்த்துருக்கேன். உருட்டணுமா? என்னத்த ப்ரோ உருட்டணும்? நான் சரி, எல்லாமே தஞ்சாவூர் தான். உருட்டு உருட்டு நல்லா உருட்டும் உருட்டும் உருட்டும். சும்மா பண்ணுறாங்க ஆண்டவா. நம்ம வந்து பள்ளி பார்க்குறோம் இன்னைக்கு.
அவங்களோட சோத்தோட சோறா ஜாக்கி அவங்க.
என்னடி பள்ளியை மட்டும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆயிரம் ரூபாடா.
என்ன பள்ளி தெரியுமா உங்களுக்கு?
ஆ ம்
பள்ளி பார்க்கணும். எறும்பு அடிக்கிறத நெருப்பு.
பழமொழி சொன்னால் அனுபவிக்கணுமா? பள்ளியை பார்ப்போம் ப்ரோ. பள்ளி உனக்கு எதுவும் கண்ணுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லு ப்ரோ. எல்லாம் பூச்சி மருந்து அடித்து போயிடுச்சு அடுக்கு. இந்த பாரு அங்கே தெருக்கு வரா தெரியுதா? இந்த பாரு அங்கே இருக்கு. நான் காமிச்சிட்டு போகிறேன்டா. பள்ளியை காணோம் ப்ரோ. அந்த பள்ளியை பார்த்தீங்களா? இதெல்லாம் ரொம்ப காலமான பள்ளி, அதனால் ஓடிச்சாட்டுக்கு ப்ரோ. அவங்களும் பள்ளி தான் பார்க்க வந்திருக்காங்க. பள்ளியை பார்த்துருவோமான்னு பார்ப்போம். பல வருஷமாச்சு பள்ளி.
இந்த வாரம் அங்கே இருக்குடா.
அட பைத்தியம், அந்த போறா இருக்கு. ஏறிதான் காமிக்குது. அந்த போறா கைக்கு நேரா போடுறான்.
தெரியுதா இல்லையா? ஆ,
எல்லாமே ஒரே மாதிரி இருந்தால் எப்படா பிரிக்க தெரியுங்க?
மர கலரில் தான் இருக்குது அதுவும்.
அதான் சொல்கிறேன்.
ஃபைனலாக பள்ளியை கண்டுபிடிச்சாச்சு.
இந்த இடத்துல பாரு கரெக்டா. அங்க பாரு. சாமி சாமி கிழிச்சா நான் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
பார்த்தா மட்டும் எல்லாம்
90 கட்டுறேன்.
எங்கதான் இருக்கு?
இந்த பர்றா இருக்கு. இந்த பர்றா. அவன் கொடுத்தாங்க சாமி.
அந்த கடையிலக்கா?
ஐயோ பைத்தியம் போயிட்டு.
ஆமாக்கா, எங்க இருக்கு?
தெரியுதா?
எங்கதான் இருக்கு? இந்தா, இங்க ஜூம் பண்ணி காமிக்கிறியா?
பள்ளி தெரிலடா, பள்ளி இருக்குது ப்ரோ ட்ரெயிலா. எங்கடா காணோம், ஓடி போச்சுடா.
இருக்குது, அங்கதான் இருக்குது.
இல்லைடா ஓடிடுச்சு.
போமா போமா.
நம்ம நேரத்துக்கு எங்கிட்ட ஓடிச்சுடா. இந்த அங்கன தான்டா இருக்குது. ப்ரோ அந்த பள்ளியை தான் பார்க்குறாங்க எல்லாம் ஆச்சரியமா. தெரியுதா?
உனக்கு ஆ
ஆ, இந்த பள்ளி தான். பள்ளியை பார்த்துட்டா நம்ம வாழ்க்கையில் விமோச்சனம் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் இன்னையிலேருந்து. அதுக்கு நம்ம உருப்புன்றதுக்கு வேலையை பார்க்கணும்.
பள்ளியை மட்டும் பார்த்துட்டா ஒரு சும்மா
நானும் ஒரு காலத்தில் எப்படி சொல்கிறது, காலேஜ் படிக்கிறப்ப இப்படி தான் பேரா சுற்றினேன். அதனால தான் இப்போ இதாக சுற்றிட்டு இருக்கேன்.
இந்த பக்கம்
ம்,
ஏன் ஒரு அனுமார் சிலை சின்ன கல் ஒரே கல் சார்.
இங்கேயா
ஆமாம், அது ஒரு சொல்லுவேன், இன்னொன்று இருக்குது அது.
தெரிலையா? பாருங்கள், நல்லதே நடக்கும். நல்லதே நடந்தால் பரவாயில்ல ப்ரோ. நல்லது நடக்கலை என் வாழ்க்கையில் இன்ன வரைக்கும். எல்லாம் கெட்டது கெட்டதாகவே நடக்குது. அதான் சிவன்கிட்ட நம்ம வழிபட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
இல்லைடா, மூணு சொல்லுவாங்க இங்கே.
எனக்கு ஆயிடுச்சு ப்ரோ, ஆயிடுச்சு. வராத வராதன்னு சொன்னேன், கேட்கலையா? இந்த புள்ள பிரேக்கப் ஆகிறதுக்கே என் கூட வந்திருக்க மாட்டேங்குது.
பேரா போனால் பிரேக்கப் ஆகிடும்ல. அதான் ஆயிடுச்சே ப்ரோ. நான் வராத வராதன்னு சொன்னேனே கேட்கலாம். இப்போ அந்த புள்ள நல்லா சந்தோஷமாக தான் இருக்குது, இருந்துட்டு போதே. அதான் உண்மையான அழகுக்கு அழகு, சரி லவ்வுக்கு அழகு. நானும் அங்கே வருங்க. டுடே சிவன் தரிசனம். ஓகே ப்ரோ, நீங்களாம் அப்படியே பார்த்துங்க, அப்படியே சாமியை வழிபட்டுக்குங்க, எனக்காகவும் கும்பிடுங்க. நட சாத்திருமா? ஆ போ. போயிடுவோமா? ஆ
சாப்பிடாம இருக்குமா? அதான் யோசிக்கிறேன்.
புரியல. சிவனுக்குலாம் அதெல்லாம் தெரியல. நம்ம வெளில இருந்தே கும்பிட்டு போயிடுவோம் ப்ரோ. சாமி மனசுல இருந்தா போதும்.
இல்லை பார்த்து போ.
இதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. சம்மதமும் சம்மதம். மனசு ஃபுல்லா நல்லா இருந்தா போதும்.
இங்கே வச்சு கும்பிட்டு போகண்டாவாடா. சாமி கும்பிட்றப்ப மட்டும் இது பண்ண மாட்டேன். ஏன்னா சாமியை காட்டக்கூடாது ப்ரோ. சாமி கும்பிட போனால் மட்டும் செல்லு பாக்கெட்டில் இருக்கும்.
கடையில்.
திரும்ப ஆ புரியல.
நான் யாருக்கு கொடுக்க போகிறேன்?
பாருங்க ப்ரோ, பெரிய கோயில் வந்ததுக்கு சிவன் நமக்கு பூந்தியை கொடுத்துட்டாரு. பூந்தி சிவன் தரிசனம் 4th like. Jency நல்லா இருக்கீங்களா? கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்கோம் நாங்கள். நானும் என் பல வருஷத்து ஃப்ரெண்ட்ஸும் நண்பர் திரு ஜெகன். தஞ்சாவூர் பெரிய கோயில்மா. ஹாய் சொல்கிறா.
யார் அது? ஹாய்.
ஆ ஹாய். கொஞ்சம் லைட்டாக வெக்கம் தான் பண்ணுவான். தஞ்சாவூர் பெரிய கோயில்மா. பூந்தி சாப்பிட்றீங்களா எல்லாரும்? பூந்தி ஒரு
ம் பூந்தி இது
தேன் மிட்டாய் எடுப்பாருன்னு பார்த்தேன்.
நான் இந்த இது கொடுப்பாங்க,
ஆ
முறுக்கு மாவுல உருண்டை உருண்டையாக தெரியுமா?
ஆ ஆ
அந்த மாதிரி ஸ்நாக்ஸ். நான் நினச்சேன் டெவலப் ஆயிடுச்சு போல.
அப்படியே அந்த காலத்தில் எவ்வளோ இது அப்படியே செதுக்கியிருக்காங்க பாருங்க. ஆ அங்கே போவோம் மேலே. இன்னும் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுறாங்க, இதை சரி பண்ணுறேன் சரி பண்ணுறேன்னு முடிச்சு வச்சுட்டாங்க எல்லாத்தையும். நான் இன்ஸ்டால இருக்கேனே, Karthik தாரு ஆதுன்னு. Karthik ஆதிக் தாருன்னு வரும். டாடன் டாடன் டா. Karthik தான் இல்லம்மா, Karthik ஆதிக் தாரு அப்படின்னு வரும். உட்காரு. இங்கே தானே கிரி கூட இருக்கு அந்த ஃபோட்டோ எடுத்தேன். வேறு எஸ்ஐ ஆகிட்டான். தாரு தாரு DHARU. அவங்களாம் என்னோட ஃபேன்ஸ்டா. நான் ஒரு யூடியூப் செலிப்ரிட்டிடா.
உருட்டு உருட்டு சொல்கிறாங்க.
இப்போ உள்ளே போக முடியாது, பார்க்க முடியாதா?
டைமிங்
சரி, அது வரைக்கும் நான் சொல்லாமல் வர முடியாதா?
ஹலோ.
வெளில வந்தா சாப்பிட்டான் காட்டுவான்.
தம்பியா?
அப்படியே போய் வெளியே போகலாம். கார்த்திக்.
பூந்தி சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கேன். இல்லை சர்ச் பண்ணி அனுப்ப முடியாத வேற, டைப் பண்ணி இல்லாட்டினா கூட டைப் பண்ணி அனுப்பிச்சிருவேன்.
தயிர் அதுதான் சரியில்லைனால அதனால தயிர் சாதம் சாப்பிட்டேன்.
கார்த்திக் ஆதிக் தாரு.
சரி,
இல்லாட்டினா என்னோட இதில் எதனாச்சும் கமெண்ட் பண்ணி வைக்கிறேன்.
கண்ட்ரோல்
என்னோட வீடியோஸில் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேணால் அதில் கமெண்ட் பண்ணி வைக்கிறேன்.
திரும்ப லைவ் போயிட்டு இருக்கான். திருப்பி கேட்கணும்.
ஆகணும், அதான் ஆக மாட்டேன்.
5 ஃபாலோவர்ஸ் தான் இருக்காங்க.
ஏ 14 4000 பேர் வச்சுருக்கேன். 4000 பேர். KARTHI. Okay, சின்னதாக வந்து டேஷ் மாதிரி வரும்ல கீழே, அதுக்கப்புறம் AATHI, மறுபடியும் அந்த டேஷ்.
எவன் பார்க்கறதுக்கு போறான், அங்கே எவனை பார்க்கறான், பார்க்க போயிட்டு வந்தான், அவன் போறான் கீழே.
அப்போல்லாம் இப்போ இல்லைடா, என்னதான் ட்ரூ ஃபாலோவர்ஸ் தான். ஓகேவா? பழைய கோயிலை எப்படி சொல்கிறது, அவ்வளோ பெரிய கோயிலை அப்போ உள்ளவங்க கட்டிட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ உள்ளவங்க யாருமே நம்ம பராமரிக்க மாட்டேங்கிறோம். ஒரு சின்ன கோயிலை கூட அவ்வளோ கோயில் கிடக்கு கிராமத்துலலாம். ம். இவர் இந்த வெள்ளைக்காரர் தான் எப்படி வந்தாருன்னே தெரில. கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம் உங்களுக்கு தெரிஞ்சா. பெரிய கோயில் யாரும் தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் யாரும் இருக்கீங்களா? இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி மொக்கை போட்டு கொண்டிருக்கார் ஒருத்தர். நான் என்னன்னா ஃபேனை எப்படி சொல்கிறது, என்னோட ஷார்ட்ஸில் வேணால் ஃபஸ்ட் கமெண்டில் இது பண்ணி வைக்கிறேன்.
இங்க அவன் என்ன ரொம்ப பத்தி நீ சொல்ற, அவன் போன வச்சுக்கிட்டு வீடியோ போயிட்டு அவன் யார்ட்டையும் பேசிட்டு இருக்கான்.
எனக்கு ஒரு ஹாய் மட்டும் அனுப்பிச்சி விடுங்க. ஃபஸ்ட்டில் அது அது
அவன் சப்ஸ்கிரைப் பண்ண பேசிட்டு இருக்கான் ஃபேன்ஸ் கிட்ட.
பெரும் வரலாறு எடுத்து சொல்கிறேன்னு சொல்கிறா. இதெல்லாம் படிக்க தெரியுமா யாருக்கும்?
ம்.
பா தா கோ கி கா என்னடா இது?
அது எல்லாம் அவன் எழுதியிருக்க மோடி
கஷ்டமாக தான் இருக்கு. இந்த வரலாறு மட்டும் படிச்சிட்டோம்னா நமக்கு எல்லாமே தெரியும். இங்கேருந்து எங்கள் ஊருக்கு ஒரு சுரங்க பாதை வருது. ஆனால் நம்ப மாட்டீங்க யாரும். ஒரு 100 கிலோமீட்டருக்கு சுரங்கமாக தான் இருக்குது இங்கேருந்து. உங்கள் ஊருக்கு சுரங்கம் வருதாடா? ஆ, உங்கள் ஊருக்கு சுரங்கம் வருதா? இங்கே பாருங்க, எல்லாம் சுத்தம் பண்ணுறேன் சுத்தம் பண்ணுறேன்ட்டு எல்லாத்தையும் உடச்சி வச்சுட்டாங்க. வலிக்குதா?
மேலே அந்த வலி இருக்கு. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கெல்லாம் அந்த மாதிரி வலி விட்டு விட்டு தெரியுது. அப்புறம் ஒரு மாதிரி ஒரு மோசம் மோசம் மாதிரி எரிச்சலாக இருந்தது. சரி நானும் ஒரு நாள் தான் இருக்கும் சரியாக வந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்து மறுநாள் வந்து ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி இருந்துச்சு. சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி ஏப்பம்
அதே தான் இருக்கு, அதே தான் இருக்கு.
சரி ஏப்பம் பார்க்க காமிச்சு. சரி எதுக்கு வராது இதே வச்சுருந்தாலும் செட் ஆகாது அப்படின்னு காமிச்சு தான். ஆனால் அந்த மெடிசன் வேணா உங்களுக்கு போட்டு அனுப்புகிறேன். அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டு போகலாம். சாப்பிட்டு போனதுக்கப்புறம் அந்த வயிறுல ஒரு மாதிரி தான் அந்த சிம்டம் காமிச்சு.
நந்தி சின்னதாகிட்ட மாதிரி இருக்கு. நட சாத்தி இருக்கு. மேலே உட்காந்துருக்கலாம். இந்த நந்தி வளருதுன்னு சொன்னாங்க. வளருதா என்னன்னு தெரில உண்மையாக. ரொம்ப நாளாச்சு எனக்கு நந்தியை ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்கவும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. உண்மையாலுமே வளர்ந்துருக்குமா?
அது கோயில் க்ளோஸ், கிளம்பிட்டோம்.
என்ன
அது வெளியில பாக்க.
ஆ இப்போ சொல்லணுமா வேணாங்கிறியா?
எனக்கு கிடையாதா அப்படின்னா? இதுக்கு மேலே கிடையாதா? ஈவினிங் எத்தனை மணிக்கு?
அதுதான்.
வாடா.
தண்ணி கம்மியா
அக்கா கொஞ்சம் வந்துங்க.
நிக்கிறீங்களா?
ம்.
குண்டான எம்டியாக தான் இருக்கு. அபிஷேகத்துக்கு குண்டான இருக்கு.
சொல்லி கூட அவளுக்கு.
சரி கார்த்தியா, நீங்கள் போய் வீடியோ போட, நான் உட்காந்துருக்கோம்.
ம். ம். வா, நான் தான் வரேன்.
பாத்தங்கிரும்.
அப்படியே குதிச்சிட வேண்டியதான்டா.
வயசாயிடுச்சு, குதிக்கலாம் முடியாது.
தானண்ணா தானண்ணா. ஃபோட்டோ எடுக்கவா? சரி, ஆல் பாய் ஆல். நான் வந்து இத்துடன் விடைபெறுகிறேன். நண்பன் தான் முக்கியம். அதாவது.